அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய பருவதமலையில் இருக்கக்கூடிய குட்டி சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகமான ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கே ஒரு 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 மிகப்பெரிய ஒரு கண்கொள்ளா காட்சின்னு கூட நான் சொல்லுவேன். நான் தனியாக போயிருந்தாலுமே கூட அந்த இடத்துல அந்த சிவனை வந்து நம்ம அந்த அபிஷேகத்தில் பார்க்கும்போது உங்களுடைய மனமே ரொம்பவே அழகாக இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ இந்த இயற்கை காற்றோட நேச்சுரலாக நீங்களும் இந்த அபிஷேகத்தை பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அதே மாதிரி பருவதமலையோட அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஃபுல்லாக நம்ம போட போகிறோம். மறக்காமல் நீங்களும் அதை பார்த்து ரொம்பவே ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து இந்த சிவனோட அபிஷேகத்தை நீங்களே இந்த கண்கொள்ளா காட்சை பாருங்கள்.
பொடி வச்சிருந்தீங்களே, இன்னொரு பொடி வச்சிருந்தீங்களாண்ணா? இன்னொரு பொடி மஞ்சள் அந்த கதம் பொடி மாதிரி ஒன்று வச்சிருந்தீங்க.
கதைப்படியே
இந்த ரெண்டு பாக்கெட் வச்சிருந்தீங்களா? ஒன்று தானே பிரிச்சோம். உங்க பையில இல்ல, உங்க பேக்கில்.
வையவனா போவானா? ஏன்னா வையவனா போவானா? வேலை வைக்கலாம்டா கணேசன், இல்லைங்க வேலை சொல்றலாம்.
பூலாம் இருக்கிறதுலாம் வச்சு போடு எல்லாம் பூ.
ஒன்று ஒன்று எடுத்து சொல்லுடா.
அந்த இது மேலே சோறுங்க, கோயிலில் சோறுங்க, அங்கே மேலே வைங்க பூவை.
இவ்வளோ நேரம் நின்று நின்று அதை பண்ணிடலாம்.
அந்த கல்லை சுற்றி போடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஒரு 2 பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஸோ சிவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எது கேட்டாலுமே அவர் கொடுப்பாருங்க. ஆனால் அவருடைய பக்தனாக நீங்கள் தீவிரமாக இருக்கும்போது ஸோ இந்த அழகான ஒரு அற்புதமான ஒரு இடத்துல நம்ம சிவபெருமானை தனியாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி.